இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
வசந்திங்கிறவங்க சென்னையிலேருந்து எழுதியிருக்காங்க. பத்து வருஷத்துக்கு மேலாக பயங்கர கடன், வீட்டு பத்திரமெல்லாம் இன்னொரு இருக்கு, நகை முப்பது நகை அடமானம் இருக்குது. நான் வீட்டு வாடகை கொடுக்க முடியல. ஒரு வீட்டுக்கு வேலைக்கு போனேன். எங்கள் வீட்டுக்கார் வெளிநாட்டுக்கு போயிருக்காருன்னு தான் பேர், ஆனால் பணம் அனுப்ப மாட்டார், பயங்கரமாக தண்ணி போடுவார். நான் இந்த நம்பிக்கை டிவியை வார வாரம் நான் பார்க்க தவற மாட்டேன். அப்பப்போ அம்மாட்ட ஃபோன் போட்டு ஜெபம் பண்ணுவேன். அவங்க சொல்லுவாங்க, நீ கடன் வாங்க மாட்டேன், அநேக ஜாதி கடன் கொடுப்பாய், கர்த்தர் நிச்சயம் உன்னை கடன் கொடுக்குறவளா வைப்பார், பயப்படாதீங்க அப்படின்னு என்னைய என்னை திடப்படுத்திக்கிட்டே வருவாங்க, என்கரேஜ் பண்ணிக்கிட்டே வருவாங்க. கர்த்தர் அவங்களுடைய வார்த்தை கனம் பண்ணி இப்போ எனக்கு ஒரு கடன் இல்லை. இப்போ நானுமே எங்கள் வீட்டுக்காரரு கூட வெளிநாட்டுக்கு போகிறேன், மூணு மாதம் அங்கே இருக்கேன், ஒரு ரெண்டு மாதம் சென்னையில் இருக்கேன். இப்படியாக கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். இப்போ கடனே இல்லை, இழந்து போன நகை எல்லாம் அறுபது பவுனா கர்த்தர் திரும்ப கொடுத்தாரு. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதா என்று சாட்சி எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
இந்நிகழ்ச்சியை பார்க்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்திக்கு நேராக கடந்து செல்வோமா? நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். கர்த்தராலே மனுஷருடைய நடைகள் வாய்க்கும், ஆகையால் மனுஷன் தன் வழியை அறிந்து கொள்வது எப்படி? மனுஷன் தன் வழியை அறிந்து கொள்வது எப்படி? இந்த கேள்விதான் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் காணப்படுகிறது. என் வழியை நான் எப்படி அறிகிறது? என்னுடைய வழியை நான் எப்படி தெரிந்து கொள்வது? நன்றாய் கவனிங்க. இந்த வசனத்துல சொல்லப்பட்ட வார்த்தை மனுஷன் தன் வழியை அறிந்து கொள்வது எப்படி? ஒரு கேள்வியோடு கேட்கிறார். மனுஷன் தன் வழியை எப்படி அறிந்து கொள்ளலாம்? நன்றாய் கவனிங்க. தெரிந்து கொள்வது என்பது வேறு, அறிந்து கொள்வது என்பது வேறு. வேத புஸ்தகத்திலே வாசிக்கும் போது முதலாவது பிறந்த சந்ததியாகிய ஆபேலும் காயினும் பாருங்க. ஆதியாகமம் நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில், பின்பு அவனுடைய சகோதரனாகிய ஆபேலை பெற்றான். ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறவனானான், காயின் நிலத்தை பயிரிடுகிறவனானான். இங்க பாருங்க, ரெண்டு பேரும் முதலாவது சந்ததியே அவர்கள் தங்கள் வழிகளை தெரிந்து கொள்ளுகிறார்கள், தங்கள் தொழில்களை தெரிந்து கொள்ளுகிறார்கள். ஒருத்தர் வயல் நிலத்தை தெரிந்து கொள்ளுகிறார், ஒருவர் நிலத்தை பயிரிடுகிறாராக இருக்கிறார், இன்னொருவர் ஆடுகளை மேய்க்கிற தொழிலை தெரிந்து கொள்ளுகிறார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நமக்கு ஒரு கேள்வி உண்டு.
இது எல்லோருக்கும் எழும்புகிற கேள்விதான். நான் என் வழியை நான் எப்படி தெரிந்து கொள்வது? எப்படி நான் தெரிந்து கொள்வது? எப்படி நான் அறிந்து கொள்வது? இங்கு வேதம் கூறுகிறது, ஒரு மனிதன் தன் வழியை அறிந்து கொள்வது எப்படி? அறிந்து கொள்வது என்பது வேறு, தெரிந்து கொள்வது என்பது வேறு. இங்கு காயினும் ஆபேலும் தனக்கு வழிகளை தெரிந்து கொள்ளுகிறார்கள். அதற்கு முந்தின வசனத்தில பார்த்தோமானா, ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான், அவள் கர்ப்பவதியாகி காயினை பெற்றாள். நன்றாய் கவனிங்க, அறிதல் என்பது இருவரும் மனம் ஒருமனப்படுவதுதான் அறிந்து கொள்ளுதல். தேவ பிள்ளைகளாகிய நமக்கு வேதம் காட்டும் வழி என்ன? ஒருவன் தன் வழியை அறிந்து கொள்வது எப்படி? நாம் வழிகளை அறிந்து கொள்ள வேண்டுமானா இருவர் ஒருமனப்பட வேண்டும். யார் அந்த இருவர்? நன்றாய் கவனிங்க, யார் அந்த இருவர்? இயேசுவோடு கூட மனம் ஒத்து போகணும், அவரோடு கூட ஒத்து போகணும். இங்க வேதம் காட்டுகிறது, கணவனும் மனைவியும் மனம் செய்யும் போது அவர்களுக்கு ஒரு சந்ததி பிறக்கிறது. வேதம் கூறுகிற வழி என்ன? ஆவியானவரோடு ஒன்றி போகும்போது உங்களுடைய வழிகள் வாய்க்கும். கர்த்தரோடு ஒன்றி போகும்போது உங்களுடைய வழிகள் வாய்க்கும். நன்றாய் கவனிங்க, ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ளுகிறார்கள். காயின் தெரிந்து கொள்ளுகிறார், ஆபின் தெரிந்து கொள்ளுகிறார். மோசே அதை போலதான் தெரிந்து கொள்ளுகிறார். எப்படி? தேவ பிள்ளைகளோடு துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொள்ளுகிறார். எபிரேயர் பதினொன்னாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே வாசித்தோமானால், பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எண்ணப்படுவதை வெறுத்து அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கலும் தேவ பிள்ளைகளோடு துன்பத்தை அனுபவிப்பதை அவர் தெரிந்து கொள்ளுகிறார். நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் உண்டு. என்னுடைய வாழ்க்கையில நான் நிறைய காரியங்களை நான் அறிந்து கொண்டேன். அறிந்து கொள்வது என்பது இருமனம் ஒருமனப்பட வேண்டும். ஆண்டவரோடு நம்முடைய வாழ்க்கை இசைய வேண்டும். இதுவரை நீங்க உங்க சுய புத்தியில ஓடி இருப்பீங்க. உன் சுய புத்தியை சாராதே என்று வேதத்துல பார்க்கிறோம். நம்ம சுய எண்ணங்களால சுய புத்தியில நம்ம ஓடி ஓடி ஓடிதான் நிறைய காரியங்களை தோற்று போய் விடுகிறோம். நிறைய பேருடைய சாட்சி இதுதான், நிறைய பேருடைய வாழ்க்கையில நடக்கிறது இதுதான். அண்ணே, நான் அந்த காரியத்துல நான் செஞ்சேன், அந்த தொழிலை செஞ்சேன், அந்த தொழிலை நான் ஏமாற்றம் அடைந்து விட்டேன். சரி, அடுத்து வேறொரு தொழில் தொடங்குவோம் என்று வேறொரு தொழில் செஞ்சேன், அதுலயும் நான் ஃபெயிலியர் ஆயிட்டேனே. என் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே இல்லையே. நான் என் வழியை நான் எப்படி அறிந்து கொள்வது?
நன்றாய் கவனிங்க. தேவ பிள்ளைகளாகிய ஒவ்வொருவருக்கும் எழக்கூடிய ஒரு வார்த்தை இதுதான். ஒரு மனுஷன் தன் வழியை அறிந்து கொள்வது எப்படி? எப்படி அவன் அறிந்து கொள்ள முடியும்? ஒரு மனுஷன் தேவனோடு நடக்கும்போது அவர் வழியை காட்டுவார். அதனாலதான் சங்கீதம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை கூறப்பட்டு இருக்கு. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு நான் ஆலோசனை சொல்லுவேன். பாருங்க, ஒரு முறை பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கும்போது என் மகனோடு சேர்ந்து நானும் பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கேன். அப்ப டோல்கேட் கிட்ட எல்லா பஸ்ஸும் நின்று போக ஆரம்பிக்கும். அப்ப ஒரு பஸ் நின்ன உடனே ஒரு பஸ்ல இருக்கிறவங்க இன்னொரு பஸ்ல இருக்கிறவங்கள பாக்குறாங்க, அந்த பஸ்ல இருக்கிறவங்க இந்த பஸ்ல இருக்கிறவங்கள பாக்குறாங்க, ஒருவரை ஒருவர் பாக்குறாங்க. என் மகன் என் பக்கத்துல இருந்து கேட்டா, ஏன்பா என்னப்பா இந்த பஸ்ல இருக்கிறவங்க அங்க பாக்குறாங்க, அங்க இருக்கிறவங்க இங்க பாக்குறாங்க, என்னப்பா இது அப்படின்னு கேட்டான். நான் அதான் மகன்கிட்ட சொன்னேன், ஆமாப்பா இதுதான் உலகத்தின் பார்வை. நன்றாய் கவனிங்க. இன்னைக்கு நம்ம ஒரு தொழிலை செய்யணும்னா அடுத்தவங்க போற மாதிரியே நம்ம போக பார்க்கிறோம். அடுத்தவங்களை பார்த்து பார்த்து காப்பி அடிச்சே போக பார்க்கிறோம். ஒருவர் டீ கடை வச்சா இன்னொருவர் டீ கடை வைக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஒருவர் பேக்கரி வச்சா இன்னொருத்தர் அதே மாதிரி பேக்கரி வைக்கணும், நம்ம முன்னுக்கு போயிடலாம்னு ஆசைப்படுறாரு. யார் எந்த தொழில் செய்யறாங்களோ அதை பார்த்து பார்த்து பழக ஆரம்பிக்கிறோம். யூடியூப்ல போய் மோட்டிவேஷனல் எத்தனை வீடியோ இருக்கோ அத்தனையும் நம்ம பார்க்கிறோம். அவர்களைப் போல நான் ஐஸ்வர்யவானாக வேண்டும், அவர்களைப் போல நான் செல்வந்தனாக வேண்டும், இதுதான் எண்ணமா காணப்படுது. இப்படியே அடுத்தவங்களை பார்த்து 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 வாழுகிற வாழ்க்கை தான் இந்த உலக வாழ்க்கை. நன்றாய் கவனிங்க. தேவ பிள்ளைகளாகிய நமக்கு அப்பா சொல்லி கொடுக்கிற பாதை, நான் உனக்கு போதிப்பேன், நான் உனக்கு வழியை காட்டுவேன், நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நம்ம யார்கிட்டங்க ஆலோசனை கேட்கிறோம்? நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவர் ஒருவர் உண்டு. அவர்தான் இயேசு. அவர்தான் பரிசுத்த ஆவியானவர். அவர்தான் சகலத்தை உண்டாக்கின கர்த்தர். அவரிடம் நம்ம ஆலோசனை கேட்கணும். அவரிடத்தில் ஆலோசனை கேட்டு நம்ம நடந்தோமானா நம்முடைய கால் இடராமல் நம்மளை பாதுகாப்பா. நம்ம மற்றவங்களை பார்த்து பார்த்து நடக்க ஆரம்பிச்சோம்னா சில சில தோல்விகள், சில சில பிரச்சனைகள் வந்த உடனே மனம் சோர்ந்து விடுவோம். ஆனால் அவர் அப்படி அல்ல. அவர் காட்டும் வழியில் நடக்கும்போது நீதிமானுடைய வழியாய் நம்முடைய பாதைகள் மாறும், ராஜபாதையாய் மாற ஆரம்பிக்கும். நீதிமானுடைய வழிகள் ராஜபாதை என்று நாம் வேதத்துல பார்க்கிறோம்.
நீங்களும் நானும் ராஜபாதையில நடக்கணும். மற்றவங்களை பார்த்து நம்ம வழி நடக்கக்கூடாது. நம்மை பார்த்து மற்றவர்கள் வரணும். நம்மளை மற்றவங்க ஃபாலோ பண்ணணும். அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும். அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டுமானா ஒவ்வொரு நாளும் ஆவியானவரோடு கரம் பிடித்து நடக்க பழகுங்கள். அதனாலதான் ரோமர் எட்டாவது அதிகாரத்துல பார்க்கிறோம், எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்களே தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். நீங்களும் நானும் ஆண்டவருடைய பிள்ளை, ஆவியானவரால நடத்தப்படணும். சுய புத்தியை சார்ந்து நடக்கக்கூடாது. தேவ மனுஷன் ஆகிய சாலமோன் கேட்கிறாரு, மனுஷன் தன் வழிகளை அறிந்து கொள்வது எப்படி? அவரே ஒரு கேள்விக்குறியோட முடிக்கிறாரு பாருங்க. நன்றாய் கவனிங்க. நல்ல ஞானமாய் வளர்ந்த தெய்வ மனுஷன் சாலமோன், அவருடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுத்தார். அவர் கட்டின ஆலயத்துல தேவனுடைய மகிமை நிரம்ப ஆரம்பித்தது. ஆனால் நாட்கள் செல்ல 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 அவருடைய வழிகள் மாற்றமாக ஆரம்பித்தது. வழி தவறி போக ஆரம்பித்தார். அநேக ஸ்திரீகள் அவருடைய இருதயத்தை வழுவி போக பண்ணினார்கள். நன்றாய் கவனிங்க. அதனாலதான் அவர் இந்த கேள்வியோடு முடிக்கிறார், மனுஷன் தன் வழியை அறிந்து கொள்வது எப்படி? இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நமக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற பாடம், அவருடைய கரத்தை பிடித்து நடக்க பழகுவோம். அவருடைய கரத்தை பிடித்து நடக்க பழகும் போது நம்முடைய கால் ஒரு நாளும் இடராதுங்க. நமக்கு புது வழிகளை கற்றுக் கொடுப்பார், புது ஆலோசனை கொடுப்பார். நீங்க என்ன தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ, செஞ்சுக்கிட்டு இருக்க தொழிலையே உங்களுக்கு புது புது வழிகளை ஆண்டவர் கொடுப்பார், புது ஆலோசனைகளை கொடுப்பார். நன்றாய் கவனிங்க. தாவீதை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் நாளுக்கு நாள் வர வர விருத்தி அடைந்தான். நம்முடைய வாழ்க்கை நாளுக்கு நாள் விருத்தி அடைய வேண்டுமானா கர்த்தர் நம்மோடு கூட இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவரோடு கரம் பிடித்து நடக்க வேண்டும். நீங்க அவருடைய கரத்தை பிடிச்சு நடங்க. ஆலோசனை அவரிடத்துல கேளுங்க. நான் என்னப்பா செய்யணும், என்னுடைய வழிகள் என்னப்பா, எனக்கு காட்டுங்கப்பா, எனக்கு போதிக்கப்பா, எனக்கு சொல்லி கொடுங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. உங்களுக்கு அனுதினமும் சொல்லி கொடுப்பார். நடக்க வேண்டிய பாதைகளை காட்டுவார். ஒரு தீங்கும் அணுகாதபடி பாதுகாப்பார். அவரை கரம் பிடித்து நடந்து பழகுங்க. நீங்க கரம் பிடித்து நடக்கும்போது நீங்க வர வர விருத்தியாவீங்க. ஐஸ்வர்ய செல்வந்தங்கள் செல்வந்தராய் நீங்க மாறுவீங்க. அநேகருக்கு சாட்சியாய் நீங்க மாறுவீங்க. அநேக லட்சங்களுக்கு ஆசீர்வாதமாய் நீங்க மாறுவீங்க. ஜெபிப்போமா? சோதரமாப்பா, தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி. மனுஷன் தன் வழியை அறிந்து கொள்வது எப்படி என்று நாங்கள் பார்க்கிறோம். அப்பா உமக்கு நன்றி சுவாமி. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காட்டுவேன் என்று சொன்னீங்களேப்பா. தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி, நன்றி அப்பா. யோவான் பதினாலாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல நீங்க சொன்னீங்களேப்பா. தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு நீங்க சொன்னீங்களேப்பா. நீங்க தானப்பா எனக்கு வழி, எங்களுக்கு நீங்க தான்ப்பா வழி அப்பா. நீங்க தான் எங்களுக்கு சத்தியம், நீங்க தான் எங்களுக்கு ஜீவன். தகப்பனே, உம்முடைய ஆலோசனையில நடக்க, உம்முடைய சத்தியத்தில நடக்க ஒவ்வொரு நாளும் அப்பா நாங்கள் வர வர நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தவர்களாய் காணப்பட கிருபை செய்யுங்க. இதுவரை அப்பா சுய புத்தியில ஓடுன காரியங்களை மன்னிங்கப்பா. இனிமேல் உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம். எங்களது முகவரி சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் இருபத்தி ஏழு, பொதிகை தெரு, குழந்தை சாமி நகர், வண்டியூர், மதுரை இருபது. செல்போன் எண்கள் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு ஐந்து, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு எட்டு ஒன்று ஏழு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.